என் அன்பு பிள்ளையே, உன் மனதில் உள்ள கோபத்தை விட்டுவிட்டு நான் சொல்வதை கேள். உன் வாழ்வில் நடப்பவை எல்லாமே ஒரு காரணத்தோடு தான் நடக்கிறது. உன் வாழ்வில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நான் தான் நடத்துகிறேன். நீ உன் வாழ்வில் ஒரு கருவி மட்டும்தான். உன்னை முழுமையாக இயக்குவது நான் தான் என் பிள்ளையே. உன் குடும்பத்தைச் சுற்றி உன் முன்னோர்களின் ஆன்மா ஒன்று உன்னை தொல்லை செய்து கொண்டே இருக்கிறது. அதற்கு நான் எவ்வளவு எடுத்துச் சொன்னாலும் புரியவில்லை. உனக்கு அது பல பிரச்சனைகளை தந்து கொண்டே இருக்கிறது. உன் வாழ்வில் எந்த தடைகளும் உன்னை நெருங்காமல் இருக்க நான் சொல்வதை கேட்டு அப்படியே பின்பற்று என் செல்லமே. உன்னையும் உன் குடும்பத்தையும் தொல்லை கொடுக்கும் எந்த ஒரு துஷ்ட சக்தியையும் நான் கட்டாயம் அழித்தே தீருவேன். நீ எதற்கும் பயப்படாமல் இரு. நான் எப்போதும் உன்னோடு இருப்பேன். நீ இதுவரை கண்ணீர் வடித்தது போதும். இனி உன் வாழ்வில் பல சந்தோஷங்கள் வர காத்து கொண்டிருக்கின்றன. அவற்றை நீ புன்னகையோடு வரவேற்றுக்கொள் என் செல்லமே. நான் கூறும் இந்த வார்த்தைகள் அனைத்தும் உனக்கான வார்த்தைகள். இவை அனைத்தும் உனக்கு சேர வேண்டிய வார்த்தைகள். அதனால்தான் நான் இதை உன்னிடம் கூறிக்கொண்டிருக்கிறேன். இவற்றை கவனமாக கேள் என் பிள்ளையே. உன் வாழ்க்கை ஒரு நாள் கண்டிப்பாக இன்பமான வெளிச்சத்திற்கு வந்தே தீரும். உன் வருங்காலத்தை இன்பமான காலமாக நான் மாற்றிக் காட்டுவேன். நிகழ்காலத்தை நீ எப்போதும் ரசித்து வாழப் பழகிக்கொள். உன்னை துன்புறுத்திய தீய சக்திகள் இன்றே காணாமல் போகும். உனக்கு தேவையில்லாத கெட்ட எண்ணங்களை உன் மனதில் என்றும் தேக்கி வைக்காதே. மற்றவர்களின் உதவியை எதிர்பார்த்து காத்திருந்ததெல்லாம் போதும். இனி உன் உதவியினை எதிர்பார்த்து பல நல்ல எண்ணம் கொண்ட நபர்கள் உனக்காக காத்திருப்பார்கள். நான் எப்போதும் உன்னோடிருந்து உன்னை நல்வழிப்படுத்திக் கொண்டே இருப்பேன். உன் அனைத்து வேண்டுதல்களும் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். உன் இல்லத்தில் மற்றவர்கள் வந்து கண்ணீர் சிந்திவிட்டு போவதை நீ ஒருபோதும் அனுமதிக்காதே. மற்றவர்கள் வந்து உன் இல்லத்தில் கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தினால் அது உன் முன்னேற்றத்திற்கு தடைக்கல்லாய் மாறிவிடும். உன் வாழ்க்கைக்கு தேவையான சிறப்பான பாடங்களை நீ என் மீது வைத்துள்ள பக்தி உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, உன்னை சுற்றி சுயநலமான நபர்கள் மட்டுமே நிறைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சில இக்கட்டான சூழ்நிலைகள் அந்த தருணத்தை உருவாக்கிவிடுகிறது. ஆனால் நீ எந்த கஷ்டமான நிலை வந்தாலும் நீ எப்போதுமே சுயநலமற்ற நபராக மட்டுமே இருக்கிறாய். அதுவே எனக்கு மிகவும் மன சந்தோஷத்தை தருகிறது. நீ அவ்வாறு இருப்பது உன் மனதில் உள்ள தூய்மையான பக்தியின் அடையாளம் என்பதை நான் அறிவேன். இனி உனக்கு ஒவ்வொரு நாளும் உன் பக்திக்கு உண்டான பலன் உன்னிடம் நிறையவே வந்து சேரும்.
இனி உன் வாழ்வில் பிரபஞ்ச ஆற்றலை ஒவ்வொரு நிமிடத்திலும் நீ உணர நான் வழிவகை செய்வேன். உன் இன்பம் இனி என் கையில். உனக்கு தேவையான அனைத்து மகிழ்ச்சிக்கும் நான் வழிவகுப்பேன். நீ என் ஆலயத்திற்கு வந்து உன் உறவுகளைப் பற்றி என்னிடம் நிறையவே சொல்லியிருக்கிறாய். நான் பல ரூபங்களில் உனக்கு அவர்களைப் பற்றி உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறேன். ஆனாலும் நீ அதனை சரிவர உணர்ந்து கொள்ளவில்லை. இருப்பினும் நான் உனக்கு புரியும்படி மீண்டும் மீண்டும் உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறேன். நீ ஒரு நல்ல விஷயத்தை சொல்லும்போது அது யாருக்கும் புரிவதில்லை. அதை புரிந்து கொள்ளாமல் போவதால் வருகின்ற கஷ்டத்தை அனுபவிக்கும் போதுதான் அதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். நான் சொல்லும் எந்த விஷயத்தையும் நீ முன்னமே புரிந்து கொண்டால் உனக்கு எந்த கஷ்டமும் வராது என்பதை புரிந்து கொள். நீ செய்யும் பெரிய தவறு எது தெரியுமா? மற்றவர்களை பற்றியே நினைத்து கொண்டும் மற்றவர்களை பற்றியே பேசிக்கொண்டும் இருப்பதை நிறுத்திவிட்டு உன்னை பற்றி அதிகம் யோசி. அதுவே உன்னை வாழ்வில் மிகப்பெரிய வெற்றிகளை நோக்கி அழைத்துச் செல்லும். உள்ளத்தில் ஒன்றும் உதட்டில் ஒன்றுமாக இருப்பவர்களின் உறவை நீ எப்போதும் நாட வேண்டாம் என் செல்லமே. நீ வெளிப்படுத்தும் ஒரு கோபம் உனக்கு 100 நோய்களை உண்டாக்கும். உன்னுடைய ஒரே ஒரு சிரிப்பு 1000 நோய்களை குணப்படுத்தும் என்பதனை நினைவில் கொள் என் பிள்ளையே. கஷ்டமாக இருக்கிறது, ஒன்றும் முடியவில்லை, எனக்கு இது சரியாக வராது என்ற எதிர்மறையான வார்த்தைகளை ஒருபோதும் பேசாதே. இப்போது இருப்பதை விட நான் இன்னும் சிறப்பாக வாழ்வேன், அதற்கான சூழ்நிலைகளையும் வழிகளையும் நானே முயற்சி செய்து அடைவேன் என்று உறுதியுடன் முயற்சி செய். வெற்றிகள் நிச்சயம் உன்னை வந்து சேரும். நீ கூறும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் மிகப்பெரிய சக்தி உள்ளது. நீ நல்லதே பேசினால் நல்லவைகள் மட்டுமே பல மடங்காக உன்னை வந்து சேரும். பல சுப நிகழ்வுகளும் உன்னை வந்து சேரும். ஒரு கெட்ட வார்த்தையை நீ பேசிவிட்டால் அது இன்னும் பல கெட்ட வார்த்தைகளை இழுத்து கொண்டு வந்துவிடும். அதன் கூடவே பல துன்பங்களும் உன்னை தேடி வர ஆரம்பித்துவிடும். எப்பொழுதும் பேசுகின்ற வார்த்தைகளை கவனமாக பேச பழகு. நாளை என்ன நடக்குமோ, அடுத்த நிமிடம் என்ன நடக்குமோ என்பதை பற்றியெல்லாம் நினைத்து பயந்து கொண்டே வாழ்வது வாழ்க்கை அல்ல. நிகழ்காலம் அனைத்தும் நன்றாகவே இருக்கும் என்பதை நம்பு. அதை நான் உனக்காக மாற்றி அமைப்பேன். வெள்ளிக்கிழமை தோறும் மாவிலை தோரணத்தை உன் வீட்டின் தலைவாசல் படியின் மேல் கட்டி தொங்கவிட பழகிக்கொள். அது பல நல்ல விஷயங்களை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். உனக்கு பண வரவினையும் அது அதிகப்படுத்தும். உனக்கு தோன்றும் நல்ல எண்ணங்களில் நான் எப்போதும் கலந்திருப்பேன். நல்ல எண்ணங்கள் தான் உனக்கு பல நன்மைகளை கொண்டு வரும். தூய்மையான வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகம். அதுபோல் உன் தூய்மையான உள்ளத்தின் மதிப்பையும் நான் கட்டாயம் உயர்த்துவேன். உன்னுடைய தூய்மையான எண்ணம்தான் உன் வாழ்க்கைக்கு தேவையான தன்னம்பிக்கையையும் பலத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு விஷயத்தை முயன்று பார்க்காமலேயே என்னால் அது முடியாது என்று முடங்கிப் போகிறவன் தைரியமில்லாதவன் என்பதை புரிந்து கொள். நீ அது போன்ற செயலை ஒருபோதும் செய்யாதே என் பிள்ளையே.
உனக்கு தேவையான தைரியத்தையும் நம்பிக்கையையும் பக்தியின் மூலம் நான் உனக்கு தந்து கொண்டே இருப்பேன். நீ மனதால் காயப்படும் போது உனக்கு ஆறுதலாக ஒரு நபரை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். இதற்கு முன் இது பல முறை உனக்கு நடந்தும் இருக்கிறது. நீதான் அதை இன்னமும் உணர்ந்து கொள்ளவே இல்லை. அவை அனைத்தும் நீ என்னை நினைத்து பூஜை செய்ததால் வந்த பலன் என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகில் உன் கஷ்டம் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? கவலையை விடு. உன்னுடைய வாழ்க்கையை முதலில் வாழத் தொடங்கு. உன் சிரிப்பே அன்பின் சின்னம். அதுவே நீ பிறருக்கு கொடுக்கும் அழகான பரிசு என்பதை புரிந்து கொண்டு வாழ பழகிக்கொள். நீ மற்றவர்களை அதிகமாக மதிக்கும் பழக்கத்தை வளர்த்துக்கொள். அது மற்றவர்களிடம் உன் மதிப்பினை பல மடங்காக உயர்த்தும். பிறரிடத்தில் கோபமாக பேசுவதை நிறுத்திவிட்டு அன்பாக பேச பழகு. அது உன் குணத்தையும் நற்பண்பையும் இன்னும் உயர்த்தும். நீ பட்ட துன்பத்தை விட அதில் நீ பெற்ற அனுபவத்தை பாடமாக எடுத்துக்கொள். அதுதான் உன் வாழ்க்கைக்கு தேவையான பக்குவத்தை உனக்கு கற்றுக் கொடுக்கும். உன்னுடைய வாழ்க்கை சரியான பாதையில் செல்லவில்லையே என்று வருந்தாதே. கடந்த காலத்தில் நீ செய்த தவறுகளை நினைத்து அவற்றை இப்போது நீ எப்படி சரி செய்யலாம் என்று முயற்சி செய். அப்போது உனக்கு பல தெளிவுகள் பிறக்கும். மற்றவர்களிடத்தில் சிரித்து வாழ பழகு. அப்போது துயரங்கள் உன்னை நெருங்கவே பயப்படும். எப்போதும் சிந்தித்து வாழ பழகு. அப்போது பொய்கள் உன்னை நெருங்கவே பயப்படும். என்னிடமுள்ள காலச்சக்கரம் உன்னுடைய ஒவ்வொரு தருணத்திற்கும் பலனளிக்கும். துணிச்சலோடு எதையும் எதிர்கொள்பவனுக்கு வெற்றிகளை பரிசாகவும் கோழைகளுக்கு ஏமாற்றத்தையும் கொடுத்தே தீரும். உன்னை சுற்றியிருக்கும் உறவினர்கள் மிகவும் மோசமான மனநிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ அவர்களை விட்டு விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது. மற்றவர்களை பற்றி யோசிப்பதை நிறுத்திவிட்டு உன்னை பற்றி மட்டுமே நீ அதிகமாக யோசிப்பதுதான் உனக்கு மிகவும் நல்லது என் செல்லமே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னிடம் ஒன்று பேசுவார்கள், உன்னை பற்றி மற்றவர்களிடம் வேறு ஒன்று பேசுவார்கள். அதுதான் அவர்களுக்கு அன்றாட வேலையாகவே மாறிவிட்டது. அவர்களை மாற்றுவது உன் வேலையில்லை. உன்னை நீ மாற்றிக்கொள்வது மட்டும்தான் உன் வேலையாக இருக்க வேண்டும். அதுதான் உன் வாழ்விற்கு மிகவும் முக்கியமான ஒன்று. இதனை ஒரு காலமும் மறவாதே. உன்னுடைய கஷ்டத்திற்காக மற்றவர்களை குறை சொல்வதால் ஒரு நன்மையும் நடக்கப் போவதில்லை என்பதனை உணர்ந்து கொள். உன்னுடைய சந்தோஷத்திற்காக நீதான் முழு முயற்சி செய்ய வேண்டும் என் பிள்ளையே. எனது அருளாலும் பக்தர்களின் சங்கடங்களை நான் கண்டிப்பாக தீர்த்து வைப்பேன். ஒருவருடைய எண்ணம்தான் அவர்களது வாழ்க்கையை முடிவு செய்யும். அவர்களின் எண்ணப்படியே தான் அனைத்தும் நடக்கவும் செய்யும். தாய் செய்யும் ஒரு சிறிய தவறு தன் பிள்ளையின் வாழ்க்கையை மாற்றிவிடக்கூடும். அதுபோலவே நீ செய்யும் ஒரு சிறிய தவறு உன்னை மட்டுமல்ல உன் பிள்ளைகளையும் அது பாதிக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டு கவனத்தோடு வாழ பழகிக்கொள்.
நீ வாழ்க்கையை நினைத்து ஒருபோதும் பயம் கொள்ளாதே. உன் துணிச்சலால் பயத்தை வென்று காட்டு. அதற்கு நான் உன்னுடன் எப்போதும் உறுதுணையாக இருப்பேன். துர்ச்சக்தியின் தொல்லையும் ஆதிக்கமும் அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த நாளில் தேவையில்லாத பேச்சுக்களை நீ எவரிடமும் பேசாதே. நீ நல்லது பேசப்போய் அது அவர்களுக்கு புரியாமல் சண்டையில் வந்து நிற்கும். எப்போதும் யாரையும் உன் வார்த்தைகள் காயப்படுத்தாமல் பார்த்துக்கொள். நீ உன் கடமைகளை நிறைவேற்ற என்னை உன் மனதில் என்றும் நினைத்து உன் கடமைகளை செய்யத் தொடங்கு. நீ செய்யும் அனைத்து வேலைகளையும் நீ சிறப்பாகச் செய்து முடிக்க நான் எப்போதும் உன்னோடு இருந்து செயல்படுத்துவேன். இது உனக்கான என் அருள் வாக்கு. இவற்றை நீ கேட்டு உன் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள். மனித பிறப்பு என்பது உன்னை வாட்டி வதைப்பதற்காக அல்ல. பிரச்சனைகளை தவிர்த்து முன்னேற்றமடைவதே உன் வாழ்க்கை. உன் உறவினர்கள் உன் வீட்டிற்கு வரும்போது ஒன்றை கண்டிப்பாக நீ கவனித்தே ஆக வேண்டும். எவர் வந்தால் நன்மை நடக்கிறது, எவர் வந்தால் தீமை நடக்கிறது என்று கவனமாக நீ ஆராய்ந்து பார்த்தே ஆக வேண்டும். அப்படி செய்தால்தான் பிரச்சனைகள் யாரால் வருகிறது, எவரால் வருகிறது என்று உன்னால் சுலபமாக அறிந்து கொள்ள முடியும். இப்பொழுது உன் வாழ்வில் உள்ள பல பிரச்சனைகளை நீயே தகர்த்தெறிய முடியும். உன் வறுமையை நான் கட்டாயம் முடித்தே தீருவேன். தேவையில்லாதவர்களை உன் இல்லத்திற்குள் எப்போதும் அனுமதிக்காதே. நான் சொல்லும் வார்த்தைகள் அனைத்தும் உனக்கான வார்த்தைகள். நான் சொல்லும் அனைத்தையும் நீ கவனமுடன் செயல்படுத்தி வாழ்வில் பல நற்பலன்களை பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நான் அதிகமாக விரும்புகிறேன். ஒன்றை மட்டும் நினைவில் கொள், வாய்ப்புகள் எப்போதும் துணிவு கொண்டவர்களிடமே அதிக நட்பு கொள்ளும். வாழ்க்கை என்பது ஆலயம், அதில் பக்தி என்பது வழிபாடு. உனது எண்ணங்களே உன்னை அழகாக மாற்றுகின்றன. அதனை அழகற்றதாக ஆக்குவதும் உனது எண்ணங்கள்தான். இருள் சூழ்ந்த நாட்களில் நீ ஒளியை காண்பதற்கு பல நல்ல கருத்துக்களை நீ பெற வேண்டும். அதைத்தான் உன்னிடம் நான் எப்போதும் கூறுகின்றேன். அவற்றை அப்படியே பின்பற்றி நல்ல பலன்களை பெற்றுக்கொள் என் பிள்ளையே. எந்த நேரத்தில் எதை செய்வது என்று தெரிந்து கொண்டு செய்தால் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். துரோகம் இருப்பவர்களிடம் கோபம் இருக்காது, கோபம் இருப்பவர்களிடம் துரோகம் இருக்காது. இதை ஆழ்ந்து யோசித்தால் பல உண்மைகள் உனக்கு புரிய வரும். பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், கனிவான வார்த்தைகள்தான் மனிதர்களின் மனதை கவரும். ஆனால் நீ செய்யக்கூடிய நற்செயலானது படைத்த என்னையே கவரும் என்பதனை மறவாதே என் பிள்ளையே. உனக்கெதிராக யார் என்ன செய்தாலும் மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் நீ எப்போதும் விட்டுவிடாதே. நீ எப்போதும் நல்லதையே பேசு, நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.
நான் எப்போதும் உன் பக்கத்திலேதான் இருக்கிறேன். நீ எதை நினைத்து வருந்துகிறாய் என்று எனக்கு தெரியும். உன் மனம் இப்போது மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறது இல்லையா? கவலைப்படாதே என் தங்கமே. இந்த கஷ்டம் கொஞ்ச காலம்தான், இதுவும் கடந்து போகும். உன் இதயம் நொறுங்கி போயிருப்பதை நான் காண்கிறேன். உனக்கு நேர்ந்த துரோகத்தின் வலியையும் ஏமாற்றத்தின் சுமையையும் நான் அறிகிறேன். கண்ணீர் விட்டு கதறுகிறாய், தனிமையில் தவிக்கிறாய் என்பதையெல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். கலங்காதே என் குழந்தையே. இந்த இருண்ட இரவுக்கு பின்னால் ஒளிமயமான விடியல் காத்து கொண்டிருக்கிறது. உன்னை காயப்படுத்தியவர்களின் சொற்கள் கூர்மையான அம்புகளைப் போல உன் நெஞ்சில் தைத்திருக்கலாம். அவர்களின் செயல்கள் உன்னை ஆழமாக புண்படுத்தியிருக்கலாம். ஆனால் நீ துவண்டு விடாதே. நீ என் பிள்ளை. உனக்குள் இருக்கும் சக்தியை நீ உணர்ந்தால் எந்த துன்பத்தையும் எளிதாக வெல்ல முடியும். உன் மனதை சாந்தப்படுத்து. கசப்பான நினைவுகளை உன் எண்ணங்களிலிருந்து விலக்கு. வெறுப்பு என்னும் நெருப்பை உன் இதயத்தில் வளர்க்காதே, அது உன்னையே எரித்துவிடும். பொறுமை கொள். காலம் எல்லா காயங்களுக்கும் ஒரு மருந்தை வைத்திருக்கிறது. உன் மீது தவறு இல்லை என்று நான் சொல்ல மாட்டேன். உறவுகளில் சிறு சிறு உராய்வுகள் வருவது இயற்கைதான். ஆனால் உனக்கு நேர்ந்தது மன்னிக்க முடியாதது. அதற்காக உன்னையே நீ நொந்து கொள்ளாதே. உன்னை உண்மையாக நேசிக்கும் உள்ளங்கள் இன்னும் இருக்கின்றன என்பதை நீ மறந்து விடாதே. அவர்களின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு நம்பிக்கையையும் புதிய வாழ்க்கையையும் கொடுக்கும். நான் எப்போதும் உனக்கு துணை நிற்பேன். உன் கவலைகளை என்னிடம் ஒப்படைத்துவிடு. உன் துயரங்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நீ தைரியமாக இரு என் தங்கமே. உன் எதிர்காலம் ஒளிமயமானது. விரைவில் எல்லா கஷ்டங்களும் விலகி நீ மீண்டும் சந்தோஷமாக இருப்பாய். உன் முகத்தில் மீண்டும் புன்னகை மலரும். அதுவரை உன் அனைத்து பாரங்களையும் என் மீது போட்டுவிட்டு நீ அமைதியாக இரு. நான் என்றும் உன்னை காப்பாற்றுவேன். நீ மிகவும் நல்ல பிள்ளை என்பதை நான் அறிவேன். இனி உனக்கு நல்லதே நடக்கும். நீ பொறுமையாயிரு. எப்போதும் என்னை மட்டும் நம்பு. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் என்னை வந்தடைந்தது. உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். நீ தைரியமாயிரு. உனக்கு நான் எப்போதும் துணையாக இருப்பேன். என் பிள்ளையே, நீ எதற்கும் கலங்காதே. உன் மனதின் பாரம் எனக்கு புரிகிறது. இந்த நொடி நீ அனுபவிக்கும் வேதனை என்னை வந்தடைகிறது. உறவுகள்தான் நம் வாழ்வின் ஆணிவேர்கள். அன்பு, பாசம், நம்பிக்கை என எத்தனையோ உணர்வுகளை அவை நமக்கு அளிக்கின்றன. ஆனால் சில நேரங்களில் அந்த வேர்களே நம்மை ஆழமாக வேரறுக்க பார்க்கின்றன. நீ இப்போது அந்த வழியில்தான் தவிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். என் சக்தி உன்னோடு எப்போதும் உண்டு. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதை நீ உணர வேண்டும். சந்தோஷமும் துக்கமும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. இன்று உன்னை வாட்டும் இந்த காயம் நாளையே மாறிவிடும். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உன்னை காயப்படுத்தியவர்களின் செயல்களுக்காக நீ ஏன் வருந்துகிறாய் என் தங்கமே? அவர்களின் கர்மாவிற்கு அவர்கள் பதில் சொல்லியே தீர வேண்டும். நீ உன் மனதை அமைதிப்படுத்து. உன் மீது நீ அன்பு செலுத்து. நீ தனியாளில்லை. உன்னோடு எப்போதும் நான் இருக்கிறேன்.
ஒரு தாய் தன் குழந்தையை எப்படி அரவணைப்பாளோ அதுபோல நான் உன்னை என் அன்பால் சூழ்ந்திருக்கிறேன். உன் கண்ணீரை துடைக்கிறேன். உன் வேதனையை என் வேதனையாக உணர்கிறேன். நீ தைரியமாக இரு என் தங்கமே. வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற காயங்கள் உனக்கு புதிய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். நீ யார் என்று உனக்கு உணர்த்தும். உன்னுடைய பலத்தையும் உன்னுடைய மன உறுதியையும் நீ அறிந்து கொள்வாய். நீ அனுபவிக்கும் இந்த சோதனை வாழ்க்கையின் முடிவல்ல, இது ஒரு புதிய தொடக்கம். நீ விரைவில் இந்த வலியிலிருந்து மீண்டு வருவாய். உன் வாழ்வில் சந்தோஷமும் அமைதியும் நிறைந்திருக்கும்படி நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன்னுடைய நல்ல எண்ணங்களும் செயல்களும் உன்னை எப்போதும் காக்கும். பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு துரோகம் செய்தவர்களை உன் முன்னே தலைகுனிய வைப்பேன். நீ எதற்கும் கலங்காமல் வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்யலாம் என்று யோசி. பழகும் எல்லோரிடமும் அன்பாக பேசி அன்பு வார்த்தைகளை பெற்றுக்கொள். சில இடங்களில் நீ மௌனமாகவும் இருக்க பழகிக்கொள். உன் மௌனம்தான் சில இடங்களில் உன்னுடைய மதிப்பை அதிகரித்து காட்டும். உன்னை அவமானப்படுத்திய உறவுகளுக்கு மத்தியில் உன்னை நான் கம்பீரமாக வாழ வைப்பேன். இதுவரை உன் வாழ்க்கையில் எத்தனையோ பேர் எவ்வளவோ காயங்களை தந்திருக்கலாம். அவற்றை நீ இன்றோடு மறந்துவிடு. போனதெல்லாம் போகட்டும். இனிவரும் காலம் உனக்கு வசந்த காலமாக இருக்கும்படி நான் மாற்றித் தருவேன். நீ எப்போதும் என்னை முழுமையாக நம்பி உன் செயல்களை தொடங்கு. அப்படி செய்தால் அனைத்தும் உனக்கு வெற்றியாகவே அமையும். உன் கண்ணீரில் மறைந்துள்ள வலி எனக்கு மட்டுமே நன்றாக தெரியும். இனி உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் மட்டுமே வரவேண்டும் என்று நான் விரும்புகிறேன். காயப்படுத்தியவர்களையே நினைத்து உன் நிம்மதியை இழந்து விடாதே. இந்த பிரபஞ்சம் எப்போதும் மிகவும் சரியான நபர்களையே தேர்ந்தெடுத்து அவர்களை உயர்த்தும். அதனால்தான் என் மந்திர வார்த்தைகளை இப்போது நான் உனக்கு அளித்துக் கொண்டிருக்கிறேன். உன்னால் ஒரு விஷயம் முடியாது என்று மற்றவர்கள் முடிவெடுப்பது மிகவும் தவறான விஷயம். உனக்கான திறமையை நீதான் அதிகப்படுத்த வேண்டும். எதிர்மறையான நபர்களிடம் எந்த ஆலோசனைகளையும் கேட்காதே. அவர்களிடம் நீ ஆலோசனை கேட்க கேட்க அவர்கள் உன் தன்னம்பிக்கையும் பலத்தையும் குறைப்பதற்கான வழியை மட்டுமே கூறுவார்கள். எனவே உன் தன்னம்பிக்கையை பலப்படுத்தும் நபர்களிடம் மட்டும் ஆலோசனைகளை கேள். அவர்கள் உன் தன்னம்பிக்கையை பலப்படுத்தும் வார்த்தைகளை மட்டுமே கூறுவார்கள். இதுதான் உன் வாழ்க்கைக்கு இப்போது மிகவும் அவசியமான ஒன்று. இனி வரும் காலங்களில் உன்னை எந்த ஒரு ஆபத்தும் நெருங்காது என் தங்கமே. நீ மற்றவர்களிடத்தில் தேவையில்லாத பேச்சுக்களை மட்டும் பேசாமல் இருந்தாலே உன் வாழ்வில் பல நல்ல விஷயங்களை மிகச் சுலபமாக சாதிக்கலாம். உனக்கு தன்னம்பிக்கை தரும் விஷயத்தினை எவருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே. உன்னை மதிப்பவர்களை நீ அதிகமாக மதிக்க கற்றுக்கொள். உன்னை மதிக்காத நபரை நீ எதுவும் செய்யாமல் அமைதியாக கடந்து சென்றுவிடு. அவர்களை மாற்றுவதும் அவர்களுக்கு புரிய வைப்பதும் உன் வேலையில்லை. இந்த பிரபஞ்சத்தில் நீ யாருக்காகவும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நேர்மை உன்னிடத்தில் அதிகமாக இருந்தால் பயம் உன்னை கண்டு விலகி ஓடும். எப்போதும் நல்ல சிந்தனைகள் மட்டும் உன் மனதில் இருந்தால் எந்த தீயதை கண்டும் நீ அஞ்ச வேண்டியதில்லை.
நற்பண்புகளை அதிகமாக வளர்த்து கொண்டால் நீ போகும் இடமெல்லாம் பூந்தோட்டமாக மாறும். நீ வாழ்க்கையில் மிகவும் உயர்வான இடத்திற்கு செல்லப் போகிறாய். உன்னை வெறுத்து ஒதுக்கிய அனைவருமே உன்னை தேடி வரும் நிலை விரைவில் வரத்தான் போகிறது. என் தங்கமே, நீ ஒருவருக்கு சிறிய உதவி செய்தால் கூட எனக்கு அது மிகப்பெரிய சந்தோஷத்தை தருகிறது. நீ நல்ல மனதோடு இருப்பதே எனக்கு மன நிறைவை தருகிறது. மற்றவர்களுக்காக நீ என்ன செய்தாலும் அது எனக்கு மிகவும் பிடிக்கும். உன்னோடு இருப்பவர்களுடன் நீ அன்பாக இரு. அவர்கள்தான் உனக்கு எல்லாம். அவர்களை நீ நன்றாக கவனித்துக்கொள். உன் மனதை நீ நிம்மதியாக வைத்துக்கொள். கெட்ட எண்ணங்களையெல்லாம் தூக்கி போட்டுவிடு. நல்லதை மட்டும் நினை. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். என்னை நம்பு. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கு எது நல்லதென்று எனக்கு தெரியும். நீ தைரியமாக உன் வேலைகளை கவனி. நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன். நீ எதற்கும் பயப்படாதே. எது நடந்தாலும் நீ வருத்தப்பட்டு பாரத்தோடு கலங்கி நிற்காதே. உன் மனபாரத்தையெல்லாம் என்னிடம் இறக்கி வை. நீ இப்போது எவ்வளவு வேதனையில் இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் இதயத்தில் ஏற்பட்ட காயம் எவ்வளவு ஆழமானது என்பதை நான் அறிவேன். நீ அழாதே என் தங்கமே. உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். இனி நீ எதற்கும் கலங்காதே. இந்த உலகம் உனக்கு கொடுக்கும் வலியை பற்றி எனக்கு தெரியும். சில நேரங்களில் உன் நம்பிக்கை தகர்க்கப்படலாம். நீ நேசித்தவர்கள் உன்னை புண்படுத்தலாம். ஆனால் நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை என்பதை நினைவில் கொள். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன். சஞ்சலப்படாதே என் குழந்தையே. வாழ்க்கை என்பது ஏற்ற இறக்கங்கள் நிறைந்தது. இருளுக்கு பின் வெளிச்சம் வருவது போல துன்பத்திற்கு பின் இன்பம் வருவதும் நிச்சயம். இந்த கஷ்டமான நேரம் உனக்கான வாழ்க்கை பாடமாக இருக்கலாம். அது உன்னை மேலும் வலிமையாக மாற்றலாம். நீ உன் மனதை அமைதியாக வைத்திரு. ஆழமாக சுவாசி. உன் மூச்சில் கவனம் செலுத்து. இந்த நொடியில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய் என்பதை உணரு. என் அரவணைப்பு உனக்கு எப்போதும் உண்டு. உனக்கு பிடித்தமான விஷயங்களை நினைத்துப் பார். உனக்கு சந்தோஷம் தரும் நினைவுகளை உன் மனதில் கொண்டு வா. அந்த மகிழ்ச்சியான தருணங்களை மீண்டும் ஒரு முறை காட்சிகளாகப் பார். உன்னை நீயே குறைத்து மதிப்பிடாதே. நீ விலை மதிப்பற்ற என் பிள்ளை என்பதை மறந்துவிடாதே. உனக்குள் எல்லையற்ற சக்தி இருக்கிறது. நீ எதையும் சாதிக்கக்கூடிய சக்திகளுடன் படைக்கப்பட்டிருக்கிறாய். உன் திறமைகளை நம்பு. யார் உன்னை காயப்படுத்தினாலும் அவர்களை மன்னித்துவிடு. யாரை பற்றியும் உன் மனதில் கசப்பை வளர்த்து கொள்ளாதே. எல்லோரையும் மன்னிப்பதுதான் உனக்கு விடுதலை அளிக்கும். உன் வலியை என்னிடம் கொடு. நான் அதை என் சக்தியால் ஆற்றுகிறேன். நீ உன் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதே. எந்த சூழலிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன். உனக்கு வேண்டிய மன அமைதியையும் தைரியத்தையும் நான் தருவேன். எப்போதும் நீ பொறுமையாக இரு. காலம் எல்லாவற்றையும் குணப்படுத்தும். உன் காயங்கள் மெல்ல மெல்ல ஆறும். நீ மீண்டும் சந்தோஷமாக இருப்பாய். நான் உன்னை எப்போதும் ஆசீர்வதிக்கிறேன். அமைதியாக இரு என் குழந்தையே. நடக்க வேண்டிய எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீ என் அன்பான குழந்தை. உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இப்போது உன் கண்களை மூடி அமைதியாக இரு. என் அரவணைப்பை உணரு. எல்லாம் சரியாகிவிடும். நெருங்கியவர்களின் செயல்களால் உன் இதயம் நொறுங்கி போயிருப்பது எனக்கு தெரியும். இந்த வலி உனக்கு புதிதல்ல.
ஆனால் இதன் தாக்கம் ஆழமானது என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். இந்த காயம் உன்னை பலவீனப்படுத்த அல்ல, பக்குவப்படுத்த வந்திருக்கிறது. வேதனையின் இந்த தருணத்தில் நீ தனிமையில் இல்லை என்பதை நினைவில் கொள். உன் ஒவ்வொரு கண்ணீர் துளியும் எனக்கு தெரியும். உன் ஒவ்வொரு வலியும் என் இதயத்தையும் பாதிக்கிறது. யார் உன்னை புண்படுத்தினாலும் அவர்களின் செயல்களுக்கு நீ பொறுப்பல்ல என்பதை உணர்ந்து கொள். ஒவ்வொருவருக்கும் அவரவர் கர்ம வினைகள் உண்டு. நீ தூய்மையான மனம் படைத்த என் அன்பு பிள்ளை. உன் அன்பு நிபந்தனையற்றது. இந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டியது உன்னை நீயே கவனித்துக் கொள்வதுதான். உன் காயங்கள் மறைவதற்கு நேரம் கொடு. உனக்கு பிடித்தமானதை செய். நல்ல உணவை எடுத்துக்கொள். அமைதியாக உறங்கு. உன் மனதை சாந்தப்படுத்தும் விஷயங்களில் ஈடுபடு. உன்னை சுற்றியிருக்கும் நல்ல உள்ளங்களை அடையாளம் கண்டுகொள். உன் மீது உண்மையான அன்பு கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் உன் மனதை திறந்து பேசு. அவர்களின் ஆதரவு உனக்கு வலிமையை தரும். நினைவில் கொள், நீ அனுபவிக்கும் இந்த காயம் உனக்கு நிரந்தரமானதல்ல. காலம் எல்லாவற்றையும் மாற்றும் சக்தி கொண்டது. நீ மீண்டும் சந்தோஷமாக இருப்பாய். உன் வாழ்வில் வசந்தம் மீண்டும் மலரும். என் சக்தி உன்னோடு எப்போதும் இருக்கும். நீ தைரியமாக இரு. உன் துயரங்களை என்னிடம் விட்டுவிடு. நான் என்றும் உனக்கு பாதுகாவலாக இருப்பேன். நீ விரைவில் இந்த வலியிலிருந்து மீண்டு வருவாய் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் கவலைகளை தூக்கி எறி. நீ எதிர்பார்க்கும் சந்தோஷம் உன் வாசலில் காத்து கொண்டிருக்கிறது. நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். புது நம்பிக்கை துளிர்விடும். நல்லதே நடக்கும் என்று மனதார நம்பு. உன் வாழ்க்கை வசந்தமாக மாறும். தைரியமாக இரு. எல்லாம் நல்லதாகவே இருக்கும். வாழ்க்கை ஓர் அழகான பயணம். இன்றைக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் நாளைக்கு இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒரு புது வாய்ப்பு என்று எடுத்துக்கொள். நீ உன் மனதை சந்தோஷமான எண்ணங்களால் நிரப்பு. உனக்கு நல்லதே நடக்கும் என்று உறுதியாக நம்பு. உன் மனதில் இருக்கின்ற பயத்தையெல்லாம் தூக்கி போடு. உனக்குள் எல்லா வலிமையும் உறுதியும் இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. உன்னால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். உனக்கான ஒரு பிரகாசமான எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். கட்டாயம் நடக்கும் என் தங்கமே. உன்னோடு நான் இருக்கும்போது நீ ஏன் இவ்வளவு சோர்ந்து போயிருக்கிறாய்? உன் மனதில் உள்ள கவலைகளை என்னிடம் கொட்டிவிடு. நான் இருக்கிறேன் உனக்கு துணையாக. இந்த உலகத்தில் நீ மட்டும்தான் கஷ்டப்படுகிறாய் என்று நினைக்காதே. எல்லோருக்கும் கஷ்டங்கள் வரும் போகும். நீ இப்போது அனுபவிக்கின்ற வேதனை இன்னும் கொஞ்ச காலம்தான். இருட்டுக்கு பிறகு வெளிச்சம் வரும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உன் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. உனக்கு நான் நிறையவே தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் கொடுத்திருக்கிறேன். சில நேரங்களில் நீ எதையும் சமாளிக்கும் வலிமையை பெற்றிருக்கிறாய் என்பதை மறந்து விடுகிறாய். அதுதான் உன் மனச்சோர்வுக்கு காரணம். இனி உன் மனதை எப்போதும் தளர விடாதே. நீ எப்போதும் நேர்மறையாகவே நினை. நான் உன்னை விட்டு எங்கும் சென்று விடவில்லை. நான் எப்போதும் உன்னோடுதான் இருக்கிறேன். என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு. நீ எப்போதும் தைரியமாக இரு. உன் கஷ்டங்கள் எல்லாம் சீக்கிரமே சரியாகிவிடும்.